அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பதினெட்டாவது பாடல். சுகமறிவீர் துன்பம்ஒன்றை துணிந்து அறிந்தீர் உலகிற், சூது அறிந்தீர் வாது அறிந்தீர் தூய்மை அறிந்திலரே, இகமறிவீர் பரமறிவீர் என்ன நும் கருத்து இது என் புரிவீர் மரணம் வரில் எங்கு உறுவீர் அந்தோ, அகமறிந்தோர் அநேகம் அறிந்து அழியாத ஞான வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே, முகமறியார் போல் இருந்தீர் எனை அறியோரோ, முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான ஞான சரியை பதினெட்டாவது பாடல். மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு வள்ளல் பெருமான் நமக்காக பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் வை ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. உலகில் உள்ளவர்களே, சுகத்தை நீங்கள் இதுவரை அறியவில்லை, துன்பத்தை மட்டும் விடாப்பிடியாக சத்தியமாக அறிந்தீர். வஞ்சகம், குர்தர்க்கவாதம் முதலியவை அறிந்தீர், தூய்மையை அறியவில்லை. இந்த கு குர்த்த, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த இந்த வாதத்தை பற்றி ஒரு குறுக்கு வாதம் செய்யக்கூடிய நிலையை எல்லாம் அறிஞ்சிருக்கிறாங்களாம். இகம் பரம் என்ற இரண்டிலும் எதுதான் உங்களுக்கு குறிக்கோளோட கருத்து என்பதை நீங்கள் அறியவில்லை. ஐயோ, மரணம் வந்தால் என்ன செய்வீர், எங்கு செல்வீர்? அகம் எனப்பெறும் அருள்நிலை அறிந்து சத்திய ஞான வடிவும் பெறலாம். இப்போதே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுக.
முன்பின் முகப்பழக்கம் இல்லாதவர் போல் இருந்தீர் என்னை யாரென அறியவில்லையே. முக்தர்கள் எல்லாம் தொழுது போற்றும் அருட் சித்தரின் மகனே மகனே நான் என அறிக என்று வள்ளல் பெருமான் சொல்வதாக பேராசிரியர் வே ரத்ன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. அது கடைசியான வரி, அருட் சித்தரின் மகன் நான் என அறிக. வள்ளல் பெருமான் நான் யாருடைய பிள்ளை? இறைவனுடைய ஞானசப தலைவனுடைய அருள் சித்தனாக இருக்கக்கூடிய பிள்ளைன்றத இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார். சுகமறிவீர் துன்பம்ஒன்றே துணிந்து அறிந்தீர் உலகீர், சூது அறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலலே, இகமறிவீர் பரமறிவீர் என்னை நும் கருத்து இது என புரிவீர் மரணம் வரில் எங்கு உருவீர் அந்தோ, அகமறிந்தீர் அநேகம் அறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெடலாம் அடைந்திடுமேன் ஈண்டே. முகமறியார் போல் இருந்தீர் என்னை யாரோ அறியோரோ, மூத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே என்ற ஞானசரியை பதினெட்டாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உண்மையை அறிந்து உயர் ஒழுக்கம் பூண்டு நல்ல வாழ்விலே தழைத்து பேரன்பு உற வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாயிருக்க, உண்மை சிறிதும் அறிந்து கொள்ளாமல் துன்ப வாழ்விலே தொல்லைப்பட்டு கொண்டு கிடத்தல் ஏனோ மிக உருக்கத்தோடு இறங்கி கூறுகிறார் நம் வள்ளல் பெருமான். சுகம் உண்மையான ஆன்ம சுகம், அதிலும் மிக்கதாய் ஒப்பு உயர்வு அற்ற அருள் பெரும் சுகம் என்பது யாது என்று தெரிந்து கொள்ளவும் தெரிந்து கொண்டு அடையவும் முயலுகின்றது இல்லையே. துன்பம் மட்டும் பட்டுக்கொண்டே இருக்க துணிந்து விட்டிருக்கிறீர்கள் போலும். அறியாமையிலே விளைகின்ற அற்ப சுகம் கூட துன்பமாக முடிகின்றது உங்களுக்கு. அன்றியும் நீங்கள் நன்றாக சூதறிந்து கொண்டுள்ளீர்கள், அதாவது பொய் ஏமாற்று விதையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்கள். வாதறிவீர்கள், வம்பு வழக்காகிய வாதமும் வீண் விவண்டாவாதமும் கலை போட்டி விவாதமும் அறிந்திருக்கலாம். ஒருவேளை யோக கர்மவாத சித்தியால் உலகை மயங்கச் செய்ய வல்ல ஆற்றலை கூட பெற்றிருக்கலாம். இவற்றுக்கெல்லாம் கடவுளினுடைய தூய அருள் கிட்டுவதாக இல்லை.
அன்பு பெருக்கால் ஆன்ம நெகிழ்ச்சியால் உள்ள தூய்மை உண்டானால்தான் அருள் ஒளி கிடைக்கும். ஆதலின் அந்த தூய்மையை அறிந்திலரே என்று இரக்கப்படுகிறார் நம் வள்ளல் பெருமான். மேலும் இகமறிவீர் என்கிறார். இகமாவது இவ்வுலக இயல்பையும் வாழ்க்கை முறையும் இவைகளுக்கு ஆதரவாயிருந்து உதவுகின்ற கடவுள் செயலும் கொண்டதாம். இவ்வளவையும் உள்ளபடி அறிந்து கொண்டால் இம்மையில் எம்மையும் கண்டு இன்புறலாம். இம்மை உண்மை அறியாத போது, இக ரகசியத்தை தெரிந்து கொள்ளாத போது, பரமாகிய மேல்நிலை உண்மையை கடவுள் தத்துவ ரகசியத்தை எப்படி கண்டுகொள்ள முடியும்? ஆகையால் பரமறிவீர் என்றும் குறிக்கிறார். இங்கனம் அறியாமையிலே உழன்று கொண்டு கிடக்கும் உங்கள் கருத்துதான் யாதோ, உங்கள் எண்ணம் என்ன விபரீதமாக இருக்கின்றது என இரக்க வியப்பு எய்துகிறார். பின்னர் மரணம் வரும்போது என்ன செய்ய போகிறீர்கள்? பாதுகாப்புக்கு எங்கே போவீர்கள்? அந்தோ பரிதாபம் என பரிதவிக்கின்றனர். நீங்கள் மரணத்தை எதிர்த்து போராடினாலும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, அல்லது இன்முகத்தோடு வரவேற்றாலும் சரி, நீங்கள் போக போவது தோல்வியோ மரணம் என்னும் யம தர்மனுக்கு வெற்றி உண்டாம். அப்படியானால் வேறு என்ன செய்வோம், என்ன செய்ய வேண்டும் என கேட்பீர்களாயின், நீங்கள் முதலில் அக உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வக உண்மைதான் யாதெனில், அது அருட்பெரும் கடவுள் ஆன்மா இருக்கின்றது. அந்த நிலையிலே அது நீங்களாக இருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் புறநில பற்றை, தேக பற்றை விட்டுவிட்டு அகத்தில் அதுவாகி பொருந்தி வாழுதல் வேண்டி உள்ளதாம். அப்படி வாழ்தலே அகம் அறிந்து அதிலிருந்து அநேகமுற வாழ்வதாகும். அப்படி வாழ்ந்தால் அகமிருக்கும் அருட்பெரும் ஜோதியே அருள் அமுதமாய் நிரம்பி புறதேக நிலையில் அருள் மன்னமாய் மாற்றி அமைத்து விடுவதாம். ஆகையால் நான் இருக்கும் இவ்விடத்திற்கு வந்து சேருங்கள். நான் வேறு யார் என எண்ணிக்கொண்டு தெரியாத மூன்றாம் மனிதன் போல் நினைத்து கொண்டு இருந்து விடாதீர்கள். அப்படி இருந்தீர்கள் இதுவரை நான் உங்களுக்கு நீங்கள் நான் உங்கள் நீங்களாகத்தான் முக்தர்களும் சித்தர்களும் போற்றி கொண்டுள்ள அருட்பெரும் ஜோதி பதியோடு உடனிருக்கும் ஒருவனே நான். நான் எனது அருட்ஜோதி தந்தையோடு ஒன்றி நிற்கிறேன். சுத்த சத் விசாரத்தால் உங்களில் என்னை என் தயவு ஜோதி தந்தையுடன் கண்டுகொள்ளுங்கள். அந்த தயவினால் உபசாந்த நிலை பெறுவீர்கள். இந்த நிலையிலே மரணம் என்பது இல்லையாகும். நித்தியானந்த வாழ்வு விளங்கும். பிண்ட உயிர்கள் பொருந்தும் வகையும் பிண்டம் தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரிவித்ததாய் பின்னே என்று மெய்ப்பொருள் அருள் வியப்பு மொழி பகருகின்றன. பிறரோரிடத்தில், அதாவது அகத்திலிருந்து உயிர் சக்தி காரியப்படும் போது புறதேகம் வந்து சூழ்கின்றதாம். அவ்வுயிர் சக்தி அகத்தே சென்று ஒடுங்கும்போது தேகம் பிரிவதால் மரணம் உண்டாகின்றதா. திருவருளால் அகநிலை உற்று அவ்வருள் சக்தியை அநேகத்தில் விரித்து நிறைவுறச் செய்யும் போது சூழ் அற்ற உடம்பும் சுத்த அருட்ஜோதி உருவாகி நிலைத்து விளங்க நேருகின்றதா. இதுதான் தேகம் நீங்கள் வகையாம். ஆகையால் நீங்கள் எல்லாம் எங்கு போய் அலைந்து கொண்டு இருக்காதீர்கள். அவயத்தை பட்டு அழியாதீர்கள், ஈண்டு இப்போதே வந்து அடையுமீன்கள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் இந்த ஞானசரியை பதினெட்டாவது பாடல்ல நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, சுகமறிவீர் துன்பம் ஒன்றை துணிந்து அறிந்தீர் உலகிற், சூது அறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலலே, இகமறியார் பரமறியார் என்னை நும் கருத்து இது என் புரிவீர் மரணம் வரில் எங்கு உருவீர் அந்தோ, அகமறிந்தீர் அநேகமறிந்து அழியாத ஞான அமுத வடிவு பெறலாம் அடைந்திடுமீன் ஈண்டே. முகமறியார் போல் இருந்து இருந்தீர் என்னை அறியோரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஞானசரியை பதினெட்டாவது பாடல் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும் என்றதை சொல்லுது. ஏன்னா வள்ளல் பெருமான் யார்? சும்மா இல்லை. அவர் யாரோட பிள்ளை? அருள் சித்தருடைய மகன். ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே, மனமெனும் பேய்குரங்கு மடப்பயலே, மற்றவர் போல நினைத்து என்னை மறுத்தாதை கண்டாய், இணைமுறை உன் சொல்வழியே கே ஏட்டிலேனே அப்படின்னு ஒரு பாடல் பாடியிருக்கிறார். திணையளவும் உன் அதிகாரம் செல்லவட்டேன், உலகம் சிரிக்க உன்னை அடக்கிடுவேன். இங்கு யார் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே என்று வள்ளல் பெருமான் சொல்றார். அதைத்தான் இந்த இடத்துல அருட்சித்தரினுடைய மகன் வந்து வள்ளல் பெருமான். அதனால தான் எல்லாரும் வாங்க, வருவார் அழைத்து வாடி வடலூருக்கு வர திசைக்கேன்னு சொல்றார். அங்கே அந்த வடலூருடைய சத்தியஞான சபை எதை சொல்லுகிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்க்குற எல்லாம் பணமயமாக, ஜீவகாருண்யமே ஒரு வியாபாரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலரையும் நான் பார்க்கிறேன்.
அப்போ எது உண்மையான சன்மார்க்கம் என்பதையும் வள்ளல் பெருமான் தர்மசாலையை அமைத்து அருகிலே கல்பத்தட்டு ஐயா அவர்கள் வந்து உடைய ஜீவசமாதி இருப்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே வயோதிகள் எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பாவமாக மனசு வேதனைப்படுது. நான் இன்றைக்கு பூசத்துக்கு கூட வருவதற்கு பேசுகிறோம், இந்த காணொளி செய்திகள் போகிறதில்ல, ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. சொல்கிறேன், ரிப்போர்ட் அடிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். உருவத்தை காட்டி பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கும் இல்லை, இதை பதிவேற்றம் செய்யக்கூடிய சகோதரருக்கும் இல்லை. ஆத்ம திருப்தியோடு இந்த நிகழ்வை நாங்கள் பதிவு பண்ணுறோம். வள்ளல் பெருமானுடைய அருளை பெற வேண்டும். எப்படியாவது வள்ளல் பெருமான் பேசிய காலத்திலே யாரும் பார்க்கல. நாங்கள் டெய்லி ஏதோ சொல்கிறேன், நான் சொல்லலை. என்னுடைய உள்ளே இருந்து இயக்கக்கூடிய ஏக இறைவனான வள்ளல் பெருமான் மீது நான் வைத்திருக்கிற பற்று மகான்களும் யோகிகளும் என்னை சொல்ல வைக்கிறார்கள், செய்ய வைக்கிறார்கள். நான் யார் கருத்தை சொல்கிறேன்? சாமி சரவணானந்தா அவர்கள் கருத்தையும் வே ரத்தன சபாபதி ஐயா அவருடைய கருத்தும் சொல்கிறேன். ஆகவே உண்மையை உணரக்கூடிய மார்க்கம், உண்மையான மார்க்கம் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை தான் வள்ளல் பெருமான் சொல்கிறார். நான் அடிக்கடி சொல்வதை தான் மீண்டும் சொல்கிறேன். மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை நாம் கவனித்தால்தான் பரகதி என்று சொல்லக்கூடிய முக்தி நிலையை, மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும் என்பது சத்தியம், உண்மை என்றுதான் வள்ளல் பெருமான் இந்த பாடல் மூலமாக நமக்கு விளக்குகிறார். அதற்கு பரசிவ வணக்கம் என்ற ஒரு அற்புதமான பாடலை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள் உடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.